எங்கிருந்து வருது, எந்த ரூட்ல வருது, எந்த டோர்ல இருந்து வரலாம் தெரியாது. டக்குன்னு பார்த்தா ஒரு நல்லது நடக்கும். எங்களுக்கே ஷாக்கிங்கா இருக்கும், என்னடா ஸ்பெஷல் ஐட்டமா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இருக்கும். பெரிய பெரிய ஆட்களுக்கு எந்த டோர்ல இருந்து உங்களுக்கு நல்லது நடக்குதுன்னே தெரியாது. கச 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 கசன்னு நல்லது பண்ணுங்க. கணக்கு வழக்கே இருக்கக்கூடாது. உங்களுக்கு வேணுங்கிறத சேர்த்து வச்சுக்கோங்க. முதல்ல உங்க பாக்கெட்ல இருக்கிறதுல இருந்து முதல்ல செய்ய ஆரம்பிங்க. எப்படி செல்வம் சேருதுன்னு மட்டும் பாருங்க. கண்ணை மூடிட்டு நல்லது பண்ணுங்க, யோசிக்கவே கூடாது. உங்களோட மனம் ஃபுல்லா நல்லது பண்ணணும், நல்லது பண்ணணும். தூக்கத்துல கூட இதவே மந்திரமா சொல்லுங்க. கருணையின் அடிப்படையில இருக்கணும், கருணையின் அடிப்படையில இருக்கணும், கருணையின் அடிப்படையில இருக்கணும். சரிங்க தம்பி, நான் கருணையின் அடிப்படையில இருக்கேன். சில பேர் என்னை முட்டா பையன் நினைக்கிறானே, வேற வழி இல்லை. இந்த உலகத்துல இதயம் சொல்வதை கேட்டு நடப்பவனுக்கு பேர் முட்டாள் தான். இறைவனுக்கு நீ மிகப்பெரிய கோடீஸ்வரன். கருணையின் அடிப்படையில இருந்தீங்கன்னா மேல மலர் தூவி வரவேற்பாங்க உங்களை. வாடா வாடா, யாரு வராங்க பாடுறா, அத்தனை பேத்துக்கு சோறு போட்டவன் இன்னொருத்தன் நல்லா இருக்கும்னு நினைச்சவன் வரான்டா, இப்படிப்பட்ட ஒரு ஆத்மா தாண்டா எதிர்பார்த்த, வாடி தங்கம் வாடி செல்லம் கட்டி அணைச்சு முத்த மட்டும் உங்களை கூட்டு போவாங்க மேல. இந்த லூசுங்கிட்ட மாட்டிட்டு முடிக்கிறதா நீங்க பணத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு? சொல்லுங்க, நீங்க கொஞ்சம் யோசிங்க. எங்களுக்கெல்லாம் அப்ப எப்படி இருக்கும் பாருங்க கருணை. எல்லாரும் எனக்கு இவ்வளவு தூரம் நான் பேசுறேன்ல, சில பேர் இந்த உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு கூட எனக்கு உட்காந்து கிளாஸ் எடுக்கிறது வந்து உட்காந்து, தம்பி இப்படிலாம் இருந்தீங்கன்னா ஏமாத்தி போடுவாங்க தம்பி, சப்பு சப்பு நாலப்பா ஓகே, அவ்வளோ கோவம் வரும் எனக்கு. என்ன பண்றது, நம்ம அடிக்க முடியுமா? இந்த உயிரையும் திருத்தி ஆகணுமே. மிக சரியா நமக்கே அட்வைஸ் பண்ணுவாங்க வந்து, தம்பி ரொம்ப கவனமா இருக்கணும் தம்பி, இந்த உலகம் சரி கிடையாது தம்பி. யோசிப்பேன், நம்மளும் நாகானந்த சுவாமிகள் மாதிரியே போய் உட்காந்துடலாம், நம்மளே கல் வாங்கி மண் வாங்கி இதுக்கப்புறம் விட்டா நம்மளை கொலாப்ஸ் பண்ணிடுவோம். எப்படி ஸ்டெபிலிட்டியோட இருக்கணும்னு புரியுதா உங்களுக்கு? இப்போ இப்படி டென்ஷன் பண்றதுக்கு வருவாங்க, ரொம்ப இப்படி இருக்கணும் தம்பி, ரொம்ப அப்படி இருக்கணும் தம்பி. இந்த உலகம் உண்மை மாதிரியே தான் பேச, எவன் சொல்றதையும் கேட்காதீங்க. ஞானத்துக்கும் அறிவுக்கும் போட்டி வந்தோம்னா ஞானம் தான் ஜெயிக்கும், அறிவு தோத்து போயிடும். இவங்க பூரா அறிவுல தான் பேசுவாங்க, தீந்துரும் என்னைக்காவது ஒரு நாள். அறிவுல இருக்கிற மொத்த பேர் ஞானத்தின் காலில் தான் விழுந்து கிடக்கணும், வேற வழியே கிடையாது. ஏன்னா ஞானம்ன்றது இறை. முன்னாடி அறிவு எப்படி நிற்கும்? எப்படி நிற்கும்? எப்படி பிளெஸிங்ஸ் சம்பாதிக்கிறது? அப்போ எப்போது ஒருவன் ஆல்ரெடி சொன்ன மேட்ரு அதனுடைய செகண்ட் பார்ட்டை சொல்றேன். எல்லா உயிர்கள் மீதும் அளவு கடந்த அன்போடு இருக்கையில் உனக்கென்று ஒரு துன்பம் வரும்போது உன்னை காக்கின்ற வல்லமையும் ஆற்றலையும் ஒரு சிறு எறும்பிற்கும் கூட இறைவன் கொடுத்தருள்வான்னு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா? அது மைண்ட்ல இருக்குது இல்லையா? இப்ப அதனுடைய செகண்ட் பார்ட் என்னன்றதை நல்லா புரிஞ்சுங்க. கருணை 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 கருணை. வேற ஒண்ணுமே மைண்ட்ல வச்சுக்காதீங்க, பைத்தியம் முடிச்சிடலாம். வேற நீங்க எதை வச்சீங்கனாலும் உங்களால ரூட் மாறி போயிருவீங்க. நீங்க ஒரு சாப்பாடு சாப்பிட்றீங்களா, கருணையோட சாப்பிடுங்க. அது எப்படி தம்பி கருணையோட சாப்பிடுறது? அந்த சாப்பாடை ரசிச்சு ருசிச்சு லவ் பண்ணி சாப்பிடுங்க. கருணை வந்துருச்சா?
ஒரு நாயை பாக்குறீங்க, அந்த நாய்க்கு அன்போடு 2 பிஸ்கெட் வாங்கி போடுங்க, கருணை வந்துருச்சா? மனைவியை பாக்குறீங்க, சண்டை வருது, அவ்வளோ ஆத்திரம், தப்பு பண்றாங்கன்னு தான் தெரியுது. நீங்க கோவப்பட வேண்டிய நேரத்துல கோவப்பட்டு ஏன்னா சில இது ரொம்ப கருணையா போனா லூசு பையன் போல இருக்குன்னு ஓவரா கண்ட்ரோல் எடுக்க ஆரம்பிச்சிருவாங்க. பாம்பு சீரக்கூடிய கொத்ததான் கூடாது, சீரணும் அப்பப்போ. ஆனா எப்ப சீரணும்னு தெரியும், அது போக போக அனுபவத்துல வந்துடும் உங்களுக்கு. இப்போ எடுத்தோடனே அந்த தன்மைக்கு போயிடாதீங்க. முதல்ல புரிஞ்சுக்குங்க கான்செப்ட் என்னன்னு. அந்த இடம் பொருள் ஏவல், எந்த இடத்துல இருக்கோம், எந்த பொருளுக்கு இருக்கிறோம், எந்த ஏவலுக்கு மந்திரம் செய்ய போறோம், அவ்வளவுதான் மேட்ரு. இது ஞானத்துலதான் வரும், உடனே எல்லாம் வராது. லைப்ரரி தம்பி நல்லா சவுண்டா பேசுனீங்கன்னா தான் எல்லாத்தையும் கேட்கணும் ஒருத்தன் சொல்லிட்டான்னு வச்சுப்போம். லைப்ரரியில கத்தி பேச முடியுமா உங்களால? இப்போ இவன் சொல்லிட்டா நான் ஃபாலோ பண்ணணும்னு இருந்தா இப்ப அடிபட்டு போறீங்களா? ஞானம் அவுட் ஆயிருச்சாங்க. அப்ப எந்த இடத்துல இருக்கும், இதான் இடம். புரியுதா புரியலையா? நானா கத்திக்கிட்டு இருக்கேன். எத்தனை பேத்துக்கு புரியுது இந்த மேட்ரு? எந்த பொருள், எந்த பொருள்னா என்ன தம்பி? கவர்ல வாங்குனீங்கன்னா தான் சூடை கரெக்டா காப்பாற்ற முடியும். பாதரசத்தை உங்களால, ஆசிட்டையோ பாதரசத்தையோ உங்களால கவர்ல வாங்க முடியுமா? எந்த பொருள், அதான் மேட்ரு. சும்மா தத்துவம் இருக்குன்ற மதியாதார் தலைவாசல் மீதியாத எவன் வீட்டுக்கு மதிக்காத வீட்டுக்கு போக மாட்டேன்னு எப்படி இருப்பீங்க? பொண்டாட்டி கோச்சிட்டு போயிட்டா போகாம இருப்பீங்களா நீங்க? யோசிங்க, போக முடியுமா உங்களால? அப்ப எந்த பொருள், எந்த ஏவல் இருக்கு, எந்த பாம்பு கடிச்சா எந்த மருந்து கொடுக்கணும்னு இருக்கு. நாகப்பாம்பு கடிச்சதுக்கு சாரப்பாம்பு மருந்தை போய் கொடுத்துட்டு இருப்பீங்களா நீங்க? செத்துருவீங்க, உயிர் போயிடும். இதுதான் இடம் பொருள் ஏவல். இது எத்தனை பேத்துக்கு புரிஞ்சு? இது புரியாத வரைக்கும் ஞானம் வராது. சும்மா எல்லாரும் சொல்லியிருக்காங்கன்றக்கா எல்லாத்தையும் ஒரே இடத்துல ஃபாலோ பண்ணீங்கன்னா அடிமிதி வாங்கிட்டு தான் நிக்கணும் நீங்க. எந்த நேரத்துல எதை பயன்படுத்தணும்ன்ற அந்த தெளிவு எப்போ வரும்னா பயிற்சி பண்ண பண்ண தான் வரும். அதை நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். அது செகண்ட் செக்மெண்ட், நாளையோட செகண்ட் செக்மெண்ட். இன்னைக்கு புரிய வேண்டியதை புரிஞ்சுக்கோங்க. இந்த இடம் பொருள் ஏவல் பார்த்து செயல்படும் போதுதான் வாழ்க்கையில உள்ள ஒவ்வொரு ரகசியமும் உங்களுக்கு புரிய வரும். அப்ப என்ன பண்ணணும்? கருணையின் அடிப்படையில செயல்படணும். கருணையின் அடிப்படையில எப்படி செயல்படணும்? எதை வேணா பண்ணுங்க, அதுல கருணையோட பண்ணுங்க, அவ்வளவுதான். இப்போ உங்களுக்குலாம் ஒரு பிரமிப்பா தெரியுதா இல்லையா? நான் அன்னதானம் கொடுக்கும்போது தம்பி என்ன சின்ன பையனா இருக்காப்புல இப்படி எத்தனை பேருக்கு தோணுச்சு? ஆனஸ்டா கை தூக்குங்க. உங்களுக்கு அது பெருசா தெரியும், எனக்கு பெருசாலாம் தெரியல. ஏன்னா நான் ஃபார்முலாவை ஃபாலோ பண்றேன், அவ்வளவுதான். நான் நல்லவன்லாம் கிடையாது, நான் கெட்டவனும் கிடையாது, நான் நல்லவனும் கிடையாது. நான் யார் அப்போ தெரியல, என்னை விட்டுருங்க, அதெல்லாம் எனக்கு தெரியல. நான் நல்லவனும் கிடையாது, நான் கெட்டவனும் கிடையாது. ஆனா நான் ஃபார்முலாவை ஃபாலோ பண்றேன். எந்த ஃபார்முலாவை ஃபாலோ பண்றேன்? எது ஒன்று கிடைத்து விட்டால் வாழ்வில் நீ எல்லாற்றையும் பெற்று விடலாமோ, எது ஒன்று கிடைத்து விட்டால் வாழ்வில் உனக்கு வேறு எதுவும் தேவையில்லையோ, அதை ஒண்ணுதான் நான் பெறணும். அது ஒண்ணு பெறணும்னா இதுதான் ஃபார்முலா. வேற எதுவுமே ஃபார்முலா கிடையாது. வேற எங்க போனீங்கன்னா அவுட் ஆயிருவீங்க. வேற நீங்க என்ன நன்றி உணர்வோட ஒரு கிராட்டிடியூட் ரைட்டிங்கை பண்ணு, அதை பண்ணு, இதை பண்ணு, எதை பண்ணீங்கனாலும் மைண்ட்ல நிக்காது. எத்தனை கிளாஸ் போயிருப்பீங்க, எத்தனை கிளாஸ் என்ன கத்துக்கிட்டீங்க, எதுக்கு அப்புறம் மறுபடியும் இந்த கிளாஸ்க்கு வந்திருக்கீங்க? என்னை ரசிக்கிறதுக்கு வந்திருக்கீங்களா? என்ன அவசியம் இருக்கு உங்களுக்கு? புரிஞ்சுக்கோங்க. இவ்வளவுதான் எண்டு. தாண்டி ஒண்ணுல கருணையா இருங்க. கருணையின் அடிப்படையில செயல்படும். கருணைனா என்னன்னு தெரியுமா? லவ்னு அர்த்தம்.
காதல் வேற, அன்பு வேற, ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணிக்க கூடாது. அளவு கடந்த அன்போட இருங்க. அவன் உங்களுக்கு தப்பே பண்ணாலும் கெட்டதே பண்ணாலும் அசிங்கப்படுத்துவாங்க, முதல்ல அவமானப்படுத்துவாங்க, கஷ்டப்படுத்துவாங்க. பழகிக்கங்க. சகிப்புத்தன்மை வராத வரைக்கும் இறைவன் உங்க பக்கத்துல வரவே மாட்டார். இத்தனை பேர்த்தையும் படைச்சு அவரவே கண்டபடி கெட்ட வார்த்தையில திட்டுறீங்க, உனக்கெல்லாம் அறிவே இல்லையான்னு கேக்குறீங்க. அவரே எவ்வளவு பெரிய சகிப்புத்தன்மையில இருக்கு. ஏன்டா என்னையவே கேட்டே உங்க உயிரை புடுங்கி விட்டுறாரு அவரு. எவ்வளவு திமிரு நமக்கு, எவ்வளவு லொல்லு நமக்கு, எவ்வளவு சேட்டை. உனக்கெல்லாம் அறிவே இல்லையா, நீ எதுக்கே அப்படி பண்ணன்னு அவரை கேள்வி கேட்கிறீங்களே. அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? எது நடந்ததோ அப்ப இதுக்கு முன்னாடி நடந்ததை பத்தி நம்ம ஃபீல் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. இதுக்கு இது இந்த பாயிண்ட் கிளியரா வந்துடலாமா? எது நடந்ததோ ஏதோ ஒரு கர்மா பேலன்ஸ் செட்டில்மெண்ட் ஆயிருக்குன்னு இருக்கணும். எது நடந்து கொண்டிருக்கிறதோ, இப்ப கிளாஸ் அட்டன் பண்றது, கரண்ட் போனது, லைட்டு போனது, ஏசி போனது, எல்லாமே மிகச்சரியாக நடந்து கொண்டிருக்கிறது. இவ்வளவுதாங்க ஞானம். தப்பிக்கிற மாதிரி இருக்கும், வேற வழி இல்லை, தான் உண்மை. கரண்ட் போற நேரத்துல எவனோ ஒரு உயிர் வெளியில காப்பாற்றப்பட்டிருக்கலாம். எஸ் ஆர் நோ? அங்க ஒரு கர்ம வினை கழிஞ்சிருக்கும்ல, ஒரு உயிர் சேஃப்டியா இருக்கலாம். இவ்வளவு நேரம் ஏசி போடாம இருக்கும்போது யாருக்கோ ஒருத்தருக்கு வீசிங் ப்ராப்ளம் வந்து உயிர் போற மாதிரி இருந்திருக்கலாம். ஏசி போடாம உங்க உயிர் தப்பிக்க இந்த ஆற்றல் எப்படி வேணாலும் செயல்படலாம். எனக்கு தெரியாது எப்படி செயல்படுதுன்னா எக்ஸாக்டா தெரியாது. ஆனா ஒன்று மட்டும் நன்றாக தெரியும், மிக சரியாக நடந்து கொண்டிருக்கிறது. எது நடந்ததோ, எது நடக்கிறதோ, எது நடக்க இருக்கிறதோ. அடுத்து கொஞ்ச நேரத்துல உங்களை எல்லாரும் வச்சு வெளு வெளுன்னு வெளுக்க போறேன். இந்த தன்மையில இருக்கும்போது எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஜாலியா இருக்கு தம்பி, எதுவுமே உங்க கண்டுக்க தேவையில்ல. கிருஷ்ணர் எழுதிட்டாருங்க, முடிஞ்சுங்க. எதற்காக நீ அழுகிறாய்? எதை நீ கொண்டு வந்தாய்? எதற்காக நீ அழுகிறாய்? எதை கொண்டு வந்தீங்க? பிறக்கும் போது அம்மனமா பிறந்தோம், அருணா கயிறு கூட கிடையாது. அருணா கயிறோட பிறந்தீங்களா? நெத்தியில காசோட பிறந்தீங்களா? கோடிக்கணக்கில் சொத்தோட பிறந்தீங்களா? எதை நீ கொண்டு வந்தாய்? எதற்காக நீ அழுகிறாய்? எதுக்கு அழுகிறீங்க? எதை கொண்டு வந்தீங்க? எதை நீ கொடுத்தாயோ அது இங்கிருந்தே கொடுக்கப்பட்டது. நீங்க எதை படைச்சீங்களோ அது இங்கிருந்தா படைக்கப்பட்டது. இன்று எது உன்னுடையதோ நாளை. இன்னைக்கு கோகுலம் பார்க்க ஒருத்தங்க பேர்ல இருக்கு, முந்தா நேத்து வேற பேர்ல இருந்தது, நாளான்னைக்கு அதுக்கு இன்னொரு ஒரு 20 வருஷம் கழிச்சு கோகுலம் பார்க்குக்கே நிலைமை தாங்க. விஜய் மல்லையா, விஜய் மல்லையா, நீங்க எங்க இருக்கிறாரு? அவர் அட்ரஸ் கொடுங்க எனக்கு. எங்க இருக்கிறாரு? நான் சொல்லல, அப்பா தான் சொல்றாரு. இந்த மாதிரி நான் என்ன சொல்றேன்னா, எதுவுமே நிரந்தரம் இல்லை. எது படைத்தாய் அது வீணாவதற்கு, எது இன்று உன்னுடையதோ நாளை வேறொருவனுடையது, நாளை மறுநாள் அது வேறொருவனுடையதாகும். இதுவே உலக நியதியாகும், இதுவே என் படைப்பின் சாராம்சமாக முடிச்சிட்டாப்ல.
ஏன்டா நான் எல்லாத்தையும் எழுதி ஸ்கெட்ச் போட்டு இதை பண்ணி அதை பண்ணி எல்லாம் முடிச்சு வச்சுட்டு உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்கேன். இதை புரிஞ்சுக்காம நீ வாட்டுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்கிய, நீ முட்டா போயலாம் நான் முட்டா போயலான்னு கேட்கிறார் பகவான் கிருஷ்ணர் கேட்கிறார், நான் கேட்கல. Yes or no? இந்த உண்மையை உணர்ந்தவன் தான் ஞானி. நீங்க கேட்குறீங்களா எப்படி மகாவிஷ்ணு இப்படி இருக்கீங்க, எப்படி நான் இப்படி இருக்க முடியுது, எதையும் கண்டுக்கிறது இல்லை, ஜாலியா இருக்கிறேன் நான், அவ்வளவுதான் மேட்ரு. பெரிய ஞான புரியல் வந்துருச்சு, அதெல்லாம் குப்பைக்கு சமம். ஞான புரியல் வந்தா என்ன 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 நடந்துரும்? என்னங்க நடக்கும்? ஒன்னும் நடக்க போறது இல்லை. உள்தன்மையை நல்லா வச்சுக்கலாம், நிம்மதியா இருக்கலாம். வெளித்தன்மையில வேணுங்கிறப்ப மட்டும் செயல்பட்டுக்கிறேன். உள்ளுக்குள்ள எது நடந்தாலும் எது நிகழ்ந்தாலும் ஏத்துக்கிறேன். நல்லா புரிஞ்சுங்க, உங்களுக்கு இப்ப இந்த செகண்ட் நிம்மதியை உணர வைக்கிறேன். உள்ளுக்குள் எந்த தாட் வந்தாலும் தடுத்து நிறுத்தாதீங்க, ஆராய்ச்சி பண்ண ஏத்துங்க, அப்படியே ஏத்துக்குங்க, அக்செப்ட் பண்ணிக்கங்க. படார்னு காணாம போயிருவீங்க, உடனே சந்தோஷம் வரும் உங்களுக்கு. தன்மைக்கு கொஞ்சம் கொஞ்சமாக பக்குவப்பட வேண்டும். எது நடந்தாலும் அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவத்துக்கு முதல்ல வரணும். கை போச்சா கையோட போச்சேன்னு நினைக்கணும், கால் போச்சா காலோட போச்சேன்னு நினைக்கணும், தலை போச்சா நல்ல வேளை இறைவன்ட்ட போய் சேர போறேன்னு நினைக்கணும். இதுதான் அனைத்திற்கும் தயார் நிலையில் இருப்பதே ஞானம். இப்ப புரியுதா? மரண பயத்தை ஜெயிச்சிட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. செத்தாலே எனக்கு கவலை இல்லை. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, நீங்க சாகணும்னு நினைச்சாலும் உடனே உயிர் போக போறது கிடையாது. இத்தனை நாள் சாவ நினைச்சு பயந்துட்டு இருந்தீங்க, அப்பயும் உயிர் போல. இனிமேலும் நீங்க நினைக்க போற நேரத்துல உயிர் போக போறது இல்லை. நீங்க நினைக்க போற நேரத்துல உயிர் போச்சுன்னா அது பேர் ஜீவ சமாதின்னு அர்த்தம். அவ்வளவு சீக்கிரம்லாம் நடக்காது. இதுக்கு முன்னாடியே அப்படி உயிர் போல, இப்பயும் அப்படி உயிர் போல, இனிமேலும் அப்படி உயிர் போக போறது கிடையாது. அது எப்பயோ தான் சாக போறீங்க, அதுக்கே இப்பயோ உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க. எத்தனை பேத்துக்கு புரியுது இந்த உண்மை? அது போட்டோம், அது போகும்போது போட்டோம். அவனுடைய அனுமதியின்றி ஓர் அணுவும் அசையாதுன்றான். ஒரு அணு கூட அசையாதான். எப்படி? ஒரு குண்டூசி சொல்லுங்க, ஒரு அணு கூட அசையாதுன்றான். அப்படி இருக்கும்போது நீங்க கஷ்டப்படுறது, கவலைப்படுறது, பொண்டாட்டிகிட்ட சண்டை போடுறது, பிள்ளைங்கிட்ட சண்டை போடுறது எல்லாம் செட்டில்மெண்ட் ஆயிட்டே இருக்கு. இந்த செட்டில்மெண்ட் சீக்கிரம் ஆகி இந்த பிறப்பு இறப்பு எனும் சுழற்சியிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கணும்னா என்ன பண்ணணும்? அக்செப்டன்ஸ்க்கு வரணும். கருணையின் அடிப்படையில் இருந்தா தான் அந்த அக்செப்டன்ஸ் வரும். வேலை வெட்டி இல்லாம அவங்களாம் வேலை பார்த்துட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? அந்த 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 மனசை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. டக்குன்னு என்னோட வாலண்டியர் கூப்பிடுவீங்க, வாங்க போய் கக்கூஸ் கழுவுங்க அப்படிம்பேன். தம்பி கழுவுங்க அப்படிம்பேன். எப்படி தம்பி கழுவுங்க அப்படிம்பேன். அவங்க யோசிச்சாங்கன்னா கொடுங்க, அதை நான் கழுவ ஆரம்பிச்சிருவேன். இப்ப எப்படி இருக்கும் அவங்களுக்கு? கொடுங்க தம்பி, நானே கழுவிடுறேன் தம்பி. சொல்வதற்கு என்னை தயார்படுத்திட்டாங்க, நான் செய்யறதுக்கு தயார் நிலையில இருக்கேன், எனக்கு பிரச்சனையே கிடையாது. இப்ப நான் என்ன பண்ண, அடுத்தவனை ரெடி பண்ணணும். நீ கழுவி பாருங்க, எனக்கு உங்க வீட்டு பாத்ரூம்ல பக்கத்து வீட்டு பாத்ரூம் போய் கழுவுங்க. நீங்க கழுவ முடியுமா உங்களால? உள்ள போகும்போதே கை வலிக்கும்.
எப்படி நான் கழுவுறது, என்ன பண்றது, ஏது பண்றது? ஏன் எது தடுக்குது? ஆட்டிடியூடு, அகங்காரம் தடுக்குது. இவன் வீட்டு பாத்ரூம்லாம் நான் போய் கழுவணுமா? அப்ப அந்த அகங்காரத்துல கை வைக்கும் போது எப்படி கை வைக்கணும்? இந்த அக்செப்டன்ஸ் எப்ப வரும்? கருணையின் அடிப்படையில தான் வரும். இப்ப நான் உங்களை இப்போ ஒரு வேற ஒரு மருந்து கொடுக்குறேன், இந்த மருந்தோட போய் கழுவுங்க, இப்ப எப்படி இருக்குன்னு பாக்குறேன். இப்ப சேம் சினாரியோ போய் கழுவுங்கன்னு சொல்றேன் பக்கத்து வீட்டு பாத்ரூம். அந்த உயிருக்கு யாருப்பா இருக்கா? அது ஏதோ அறியாமையில தெரியுது, திமிருத்தனத்துல தெரியுது. இறைவன் வேணுங்கிற நேரத்துல அவனுக்கு தண்டனை கொடுப்பார். விடு, அவனுக்கு இன்னைக்கு பாத்துக்கிற காலில் எந்த எதிர்பார்ப்புலாம் அவனுக்கு கழுவி விட்டு போவான்னு. இப்ப நீங்க போய் பாத்ரூம் கழுவுங்க, முடியுதா முடியலையா? இந்த தன்மையில போய் யோசிச்சு பாருங்க. அவ்வளவுதான். இப்படி திரும்பினீங்கன்னா இப்படி கருணை, இப்படி திரும்பினீங்கன்னா அகங்காரம். அகங்காரத்துல இருக்கிறீங்களா கருணையில இருக்கிறீங்களான்றதுதான் கேம். தம்பி என்னை நீங்க சொல்றீங்க உங்களால இருக்க முடியும், எல்லாத்தையும் நான் பண்ணி காட்டுவேன், தலைகீழா கூட நிப்பேன், உங்களால நிக்க முடியுமா? அதான் கேள்வி. தலைகீழா நடப்பேன், நீங்க நடப்பீங்களா? 8 மணி நேரம் ஒரே இடத்துல ஆடாம அசையாம உட்கார முடியும், உங்களால முடியுமா? என்கிட்ட போட்டி போடாதீங்க, உங்க மைண்டு கிட்ட போட்டி போடுங்க முதல்ல. உங்க மைண்டை போட்டி போட்டு ஜெயிக்கிறதுனா என்ன? அது கூட போய் சண்டை போடுறது கிடையாது. 2-3 வகையில மைண்டை வந்து அமைதி நிலை கொண்டு வரலாம். மைண்ட் எழுப்பக்கூடிய கேள்விகளுக்கு பதில் கொடுத்து மைண்ட் ஆஃப் பண்ணலாம். எப்படி மைண்டு? அதுக்கும் ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். இப்போ வந்து இந்த இடத்துல இருந்து இப்போ அடுத்த வேலை சாப்பாடு இம்மீடியட்டா போகணுமே, டைம் வேற ஆயிட்டு இருக்குன்னு உங்களுக்கு தோணுதுன்னு வச்சுப்போம் ஒரு எக்ஸாம்பிளுக்கு. இது இப்போ உங்க மைண்ட் உங்களை டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கும். சாப்பிடணும் பசிக்குது, சாப்பிடணும் பசிக்குது, உங்க வயிறு கேட்கல, உங்க மனசு தான் கேட்குது. இப்போ நீங்க என்ன பண்ணணும்னா ஒரு செகண்ட் உங்க மைண்டுக்குள்ள போய் டைம் வந்தா அவரே அனுப்புவார், அமைதியா இரு, அது வரைக்கும் அவர் என்ன நினைச்சாலும் அனுப்ப மாட்டார். முடிஞ்சு போச்சா? இப்ப என்ன இந்த மைண்டு, அப்ப மைண்டு தான் கேள்வி கேட்குது, மைண்டுக்கு மைண்டே பதில் சொல்லுது, மைண்டுக்கு மைண்டே ஆஃப் ஆகிக்குது. என்ன ஒரு காமெடியான கேமா இருக்கு பாருங்க இது. அதான் கேள்வி கேட்குது, அதுவே பதில் சொல்லுது, அது அதுவே ஆஃப் பண்ணிக்க, சர்ரா விடுறா, I am surrender அப்படின்னு சரண்டர் ஆயிருது அது. இது மாதிரி உங்க மைண்ட்ல எந்த கேள்வி எழுந்தாலும் அந்த கேள்விக்கு மிக சரியான பதிலை கொடுத்து ஆஃப் பண்ண தெரிஞ்சாலும் மைண்ட் அமைதியாகும். யோக பயிற்சி பண்ணி மூச்சை நிப்பாட்டினாலும் மைண்ட் அமைதியாகும். நடக்கிற எது நடந்தாலும் இருந்துட்டு போ, அது வாட்டி ஏத்துக்கிறீங்க. அப்படியா சாப்பிடணுமா, சரி விடு, டைம் வரும்போது சாப்பிடலாம், நீங்க ஏத்துக்கிட்டீங்கனாலும் அதை அப்படியே ஏத்துக்கிட்டீங்கனாலும் மைண்ட் அமைதிக்கு போகும். Anything you accept without conflicts will take you to peace, that is the miracle of சரண்டர்ன்றான். எதை நீங்கள் எந்தவித முரண்பாடுமின்றி அப்படியே மனதளவில் ஏற்றுக்கொள்கிறீர்களோ இம்மிடியட்டா, அதாவது அடுத்த செகண்ட் அடுத்த கணமே உங்களை அது அமைதி நிலைக்கு கொண்டு செல்லும். அதுதான் சரணாகதியில் இருக்கக்கூடிய மாபெரும் மேஜிக்ன்றான். எத்தனை பேருக்கு புரியுது இந்த உண்மை? சரண்டர் ஆயிருங்க. யாருக்கிட்ட? இறைவன் கிட்ட சரண்டர் ஆகுங்க. இறைவன் கிட்ட சரண்டர் ஆகுறதுன்றது என்ன? இறைவன் எல்லாத்தையும் கரெக்டா பண்ணிட்டு இருக்கிறாருன்றத இறைவன் கிட்ட இருக்கக்கூடிய சரண்டர். அதை மாத்த முடியுமா? ஆப்கானிஸ்தான்ல இப்ப குண்டு விழுந்துருச்சு ஒரு செகண்ட்ல, இப்ப போய் மாத்த முடியுமா உங்களால? ஏன் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்கீங்க? ஏத்துக்கங்க, அதை அதாகவே ஏற்றுக்கொள். ஏத்துக்கிறீங்க, முடிஞ்சு போச்சு. ஒருவேளை ஆப்கானிஸ்தான்ல போடக்கூடிய குண்டை உங்களால தடுத்து நிறுத்த முடியக்கூடிய அளவுக்கு ஆற்றல்ல நீங்க இருக்கீங்க, இல்ல பவர் உங்களுக்கு கொடுத்துருக்காங்கன்னா அதை பத்தி திங்க் பண்ணலாம். அந்த வேலையே நம்ம கொடுக்கல, இது எதுக்கு தேவை? வேலை இல்லாத வேலை தானே இது. அப்ப மனசளவுல ஏத்துக்கிறீங்க.
மனசளவுல எல்லாத்தையும் ஏத்துக்கங்க, உடல் அளவுல மட்டும் ஆப்ஷன்ஸை ரெடி பண்ணிக்கங்க. எப்படி இது? இதுக்கு ஒரு வீடியோ கூட ரீசெண்டா போட்டிருந்தா பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். பார்க்காதவங்களுக்கு கிளியரா சொல்றேன். டிவி உட்காந்து பார்த்துக்கிட்டே இருக்கீங்க, வெடிக்குது டிவி, படார்னு இடி இடிச்சு, இடி இடிச்சு வெடிச்சோன்னு என்ன பண்றீங்க? மனசுல அப்படியே ஏத்துக்குங்க. ஃபர்ஸ்ட் நீங்க என்னதான் நீங்க 1 லட்ச ரூபாய்க்கு டிவி வாங்கினாலும் வெடிச்ச டிவி வெடிச்சதுதான். அது இஎம்ஐல இருந்தாலும் வெடிச்ச டிவி வெடிச்சதுதான். மனசளவுல ஏத்துக்கங்க. எப்படிப்பா ஏத்துக்கிறது? நல்ல வேளை டிவியோட போச்சு. எப்படி இடிச்ச இடி சிலிண்டர்ல விழுந்திருந்ததுன்னா என்னத்துக்கு ஆகுறது? உள்ளதும் போச்சுரா லொல்லக்கண்ணான்னு உட்கார வேண்டியதானே. நல்ல வேளை டிவியோட போச்சு. இப்ப மனசு ஏத்துக்குச்சு. இப்ப மனசு ஏத்துக்கிட்டதுக்கு அப்புறம் அப்படியே இருக்கலாமா? அடுத்த டைம் அந்த மிஸ்டேக் நடக்கக்கூடாது. அப்ப என்ன பண்ணணும்? ப்ரொடெக்ஷனை ரெடி பண்ணிடணும். இடி இடிக்கும் போது பிளக்கை பிடுங்கி விடுறது, டிவி பார்க்காம இருக்கிறது, ஃபோன் பேசாம இருக்கிறது. அப்படி இல்லையா இடி தாங்கி இருக்கக்கூடிய இடத்துக்கு பக்கத்துல நம்ம வீட்டை மாத்தி அமைச்சுக்கிறோம். அப்படின்னா நம்ம வீட்டிலேயே இடி தாங்கிய போட்டுறது. முடிஞ்சு போச்சா? எத்தனை பேத்துக்கு புரிஞ்சு இந்த ரகசியம்? மனதளவுல நீங்க என்ன பண்ணிக்கணும்னா ஏத்துக்கணும் 100%. அதுதான் உங்களை பாதிக்காது. எதையுமே நீ அக்செப்ட் பண்ணி அடுத்த செகண்டுக்கே உங்களை தான் அது நிம்மதிக்கு கொண்டு போயிருது. மனசளவுல ஏத்துக்கங்க, வெளியில மட்டும் சூழ்நிலையை மாத்தி அமைச்சுக்கோங்க. வலிக்கவே வலிக்காது, உங்களுக்கு ஜாலியா இருக்கும். இந்த கரண்ட் போச்சு ஏதாவது ஃபீல் பண்ணேன் நான் போய் உங்க பேமெண்ட்டை பிடிச்சிப்போங்க. நீங்க எப்படிங்க கோகுலம் பார்க் எவ்வளவு பெரிய விஷயமா நான் நம்பி வந்தேங்க, எப்படிங்க நீங்க எப்படி பண்ணலாம்? சண்டையா போட முடியும் அவர்கிட்ட? அவன் கண்ட்ரோலே இல்லாம செயல்படுது, நான் என்ன பண்றது? இது மனசளவுல ஏத்துக்கிட்டேன், நிம்மதியா நான் பாட்டு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கேன். இப்போ நான் என்ன பண்ணேன், அடுத்த டைம் கோகுலம் பார்க்ல ஃபங்க்ஷன் பண்ணா இப்போ போய் பேசணும் நான். அடுத்த டைம் இந்த மாதிரி ஏதாவது நடந்ததுன்னா அதுக்கப்புறம் நீங்க ஃபங்க்ஷன் பண்ண மாட்டேங்க, ஜென்ரேட்டர் என்னாச்சுன்னு கேட்கணும். இப்போ போய் எத்தனை பேத்துக்கு புரிஞ்சு? உங்களுக்கு லைவ் எக்ஸாம்பிளே கொடுக்குறேன் பாருங்க. இதுக்கு மேல ஞான புரிதலை யாரும் விளக்க முடியாது. தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. மனதளவுல ஏத்துக்கங்க, உடல் அளவுல ஆப்ஷன்ஸை ரெடி பண்ணிக்கங்க. எப்ப தெரியுமா ஒருத்தனுக்கு பிரச்சனை வந்துகிட்டே இருக்கும்? எவன் ஒருவன் அந்த பிரச்சனையிலிருந்து மிக சரியான பாடத்தை கற்றுக்கொள்ளவில்லையோ அப்பதான் அவனுக்கு அந்த பிரச்சனை திருப்பி திருப்பி வந்துகிட்டே இருக்கும். எத்தனை பேத்துக்கு புரிஞ்சு? எப்போ அந்த பிரச்சனைக்கு சொல்யூஷன் அவன் கண்டுபிடிச்சிட்டானோ அந்த சொல்யூஷனை பண்ணிட்டா எப்படி அடுத்த டைம் அதே பிரச்சனை வரும்? தவறு செய்வது பிரச்சனை இல்லை, அதே தப்ப திருப்பி திருப்பி செய்யறது தான் பிரச்சனை. எத்தனை பேத்துக்கு புரிஞ்சு இந்த உண்மை? If you focus on the pain you will get hurt. If you focus on the lesson you will get enlightened. அவ்வளவுதான் ரகசியம். வலியிலேயே ஐயோ எனக்கு வலிக்குதுங்க, இதை பண்ணிட்டாங்க அதை பண்ணிட்டாங்க, முட்டா பையன் அப்படி திங்க் பண்ணிட்டு இருப்பான். அந்த வலி ஏன் வந்தது, எதுக்கு வந்தது, எதனால வந்ததுன்னு ஆராய்ச்சி பண்ணி அதுக்கு ஆராய்ச்சி பண்ணலாம், தப்பே இல்லை. இறைவன் செஞ்சுட்டாரு, ஏன் செஞ்சாரு அப்படின்ற ஒரு சின்ன ஒரு கிளாரிட்டிக்கு போய் அதுக்கு ஒரு சொல்யூஷனை கொடுத்து அடுத்து அதை ஏத்துக்கிட்டீங்கன்னு வைங்க, அடுத்து அந்த பிரச்சனையே வராது. ஏன் நீங்க தான் சொல்யூஷன் கையில ரெடியா பாக்கெட்லயே வச்சிருப்பீங்களே.
பைப்ல இருந்து தண்ணி ஓவர்ஃப்ளோ ஆகுதுன்னு தெரிஞ்சதுன்னா அடுத்த டைம் ஓவர்ஃப்ளோ ஆகாம இருக்கிறதுக்கு நான் என்ன பண்ணணுமோ அதை பண்ணணுமா பண்ணக்கூடாதா? மனதளவுல ஏத்துட்டு வெளியிலையும் நான் ஏத்துக்கிட்டு உட்கார்ந்துட்டு இருக்கிறேன்னா அது மிக உயர்ந்த ஞான நிலை, டு the core ஞான நிலைங்க அது. உடலும் செயலற்று மனதும் செயலற்று உட்கார்ந்துட்டீங்கன்னா முடிஞ்சு, அவ்வளவுதான். இந்த மாதிரி கிளாஸ் எல்லாம் எடுக்க முடியாது. அதுக்கப்புறம் உங்களால எங்கேயும் உட்கார முடியாது, அப்படியே உட்காந்துருக்க வேண்டியதுதான். பிரம்மம் அதுக்கு பேரு. அப்படியே ஆகாயத்தை பார்த்துக்கிட்டே இருப்பீங்க, காணாம போயிருவீங்க. காணாம போயிருவீங்கன்னா உடல் காணாம போகாது, மனம் காணாம போயிடும். அந்த மாதிரிலாம் யாராவது இருக்கீங்களா? கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்கணும்னு ஆசைப்படுறேன். அப்படி யாராவது இருக்கீங்களா? இப்போ கிரேட். இப்போதைக்கு உலக வாழ்க்கைக்கு நான் பேசுறேன். முதல்ல இப்படி ஆரம்பிப்போம். இப்படி ஆரம்பிச்சு போகும்போது மனம் தெளிவு பெற்றுவிடும், நிம்மதி ஆயிரும். ஏத்துக்கங்க, முதல்ல ஏத்துக்க கத்துக்குங்க. ஏத்துக்கிறதுன்றது ஒரு பெரிய ஒரு ஆர்ட், அது பெரிய கலை. அது மனசளவுல ஏத்துக்கிறதுன்றது எவ்வளவு பெரிய ஆர்ட் தெரியுமா? வீட்டுக்கு போனோடனே உடனே பெரிய பெரிய எஃபெக்டை கொடுத்து வீட்டில் இருக்கிறவங்களாம் பயம்படுத்திடாதீங்க. கைண்ட் ரெக்வஸ்ட், எனக்கு இந்த ஞானம் வந்துருச்சு, அந்த ஞானம் வந்துருச்சு, இந்த புரிதல் வந்துருச்சு, அந்த புரிதல் வந்துருச்சு, டெக்னிக்கா டீல் பண்ணுங்க குருஜி, தயவு செய்து. நாளைக்கே போய் வேற மாதிரி இதை எடுத்து போடுற அதை எடுத்து போடுற எல்லாமே எனக்கு தெரிஞ்சிருச்சுன்னா ஆடாதீங்க. புண்ணியமா போகுது. கொஞ்சம் கொஞ்சமா காட்டணும் அவங்க கிட்ட. இப்ப நான் எப்படி வாழ்றேன்றதையும் சொல்லி தந்துடுறேன். எங்கேயாவது போய்.